வாசிப்போம். தானியேல் 6வது அதிகாரம் 21 22 வசனங்களை. அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவே, உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். ராஜாவே, உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு சின்ன செய்தியை உங்கள் முன்னாலே வைத்து அப்படியே சில நிமிடங்கள் ஜெபிக்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு நின்று கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து இந்த ஜெபத்தை தேவ பிள்ளைகள் அங்கீகரித்து அதை தொடர நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். பாபிலோன் தேசம், தரியு ராஜாவின் ஆளுகையின் நாட்கள். அருமையான தேவ பிள்ளையே, தானியேல் அந்த தரியுடைய ராஜ்யபாரத்திலே ஒரு பிரதானியாக தேசத்திலே இருந்து கொண்டிருந்தான். இவனுடைய திறமையையும் இவனுக்குள்ளே ஆண்டவர் வைத்திருந்த அலாதியான அந்த அபிஷேகத்தையும் பார்த்த அந்த தரியு ராஜா இவனை தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறான். இவனோடு தேசாதிபதிகளாக இருந்த பலரும் இந்த மனிதனுக்கு, இந்த யூதனுக்கு இப்படியாக ஒரு உயர்வு வருவதை அவர்கள் விரும்பவில்லை. உண்மையிலேயே இவனை பார்த்து அவர்கள் பொறாமை கொள்கிறார்கள். ஆக இவனை ராஜாவிடத்திலே குற்றவாளியாக கொண்டு நிறுத்த வேண்டும் என்று இவனுக்கு எதிராக பலவிதமான அமேன் காரியங்களை இவர்கள் தேடி பார்க்கிறார்கள். முகாந்திரம் ஒன்றும் அமையவில்லை. கடைசியிலே இவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. இந்த தானியேல் தன்னுடைய தேவனுக்கு முன்பாக தினமும் 3 வேளை நேர்முழங்காலிலே நின்று ஆண்டவரை பணிந்து கொள்கிறவன், வேண்டிக் கொள்கிறவன், ஆராதிக்கிறவன் என்கின்ற செய்தியினை இவர்கள் அறிகிறார்கள். இந்த காரியத்தை மூலதனமாக கொண்டு அவர்கள் தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்ற முயற்சி செய்கிறார்கள். அப்படியே ராஜாவிடம் போகிறார்கள். ராஜாவிடம் போய் அவர்கள் கூறுகிறார்கள், ராஜாவே, தேசத்திலே இந்த 30 நாட்கள் நாட்கள் வரை, 30 நாட்கள் ராஜாவை தவிர வேறு யாரையும், அது எந்த மனிதனையோ எந்த தேவனையோ நோக்கி யாரும் விண்ணப்பம் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளையை ராஜா பிறப்பிக்க வேண்டுமென்று தேசத்தில் இருக்கிற தேசாதிபதிகளும் பிரபுக்களும் அப்படியே அமைச்சர்களும் விரும்புகிறார்கள். ஆக ராஜா இந்த காரியத்தை நேர் அங்கீகரித்து ஒரு கட்டளையை பிறப்பித்து அந்த கட்டளையிலே உங்களுடைய கையெழுத்தை இட்டு தேசத்திற்கு அதை அறிவிக்க வேண்டும் என்று. என்ன கட்டளை? 30 நாட்கள் ராஜாவை தவிர எந்த மனிதனும் எந்த தேவனையோ எந்த மனிதனையோ நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அவன் விண்ணப்பம் பண்ணினால் அவனை சிங்கங்களின் கபியிலே போட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பிக்க இந்த மனிதர்கள் ராஜாவை கேட்க, ராஜாவும் அப்படியாக 30 நாட்கள் வரை ராஜாவை தவிர வேறு எந்த மனிதனையோ தேவனையோ நோக்கி பார்க்க கூடாது, அப்படி நோக்கி பார்க்கிறவர்களை சிங்கங்களின் கபியிலே போடுவேன் என்று கட்டளை ஒன்றை பிறப்பிக்கிறான். தேசம் முழுவதும் இந்த கட்டளை அருமையான தேவ பிள்ளைகளே, ஆமென், அனைவருக்கும் தெரிந்த ஒரு காரியமாக மாறுகிறது. இந்த காரியங்களை அறிந்த இந்த மனிதன் யார்? அருமையான தேவ பிள்ளைகளே, தானியேல் என்கின்ற அந்த தேசாதிபதி. இந்த காரியங்கள் ராஜாவாலே சட்டமாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்தும் அவன் முன்பு செய்ததை போல தினமும் 3 வேளை ஆண்டவருக்கு முன்னால், இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்னால் அவன் முழங்காலிலே நின்று ஜெபித்துக் கொண்டிருந்தான். அருமையான தேவ பிள்ளையே, இந்த காரியத்தை தானியேலுடைய எதிரிகள் அறிகிறார்கள். ராஜாவுக்கு போய் சொல்கிறார்கள், ராஜாவே, நீங்கள் இப்படியாக கட்டளையிட்டீர்களே, அங்கே இந்த தானியேல் என்கிற மனிதன் தினமும் 3 வேளை அவனுடைய ஆண்டவனுக்கு முன்பாக முழங்காலிலே நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறான் என்று இந்த தானியேலுடைய காரியத்தை குறித்து ராஜாவுக்கு சொல்கிறார்கள். ராஜா அருமையான தேவ பிள்ளையை வேறு வழியின்றி ஆமென் இந்த தானியேலை சிங்கங்களின் கபியிலே போடுவதற்கு உத்தரவு கொடுக்கிறான்.
தானியேல் சிங்கங்களின் கபியிலே போடப்படுகிறான். ஒரு நாள் இரவு முழுவதும் அவன் சிங்கங்களின் கபிக்குள்ளே கிடக்கிறான். ராஜா, அருமையான தேவ பிள்ளையே, இந்த தானியேல் மீது அனுதாபம் உள்ள மனிதன், இந்த தானியேலை அதிகமாக நேசிக்கிற மனிதன், அவன் ரா முழுவதும் தூங்கவில்லை. அதிகாலையிலே மிகுந்த வேதனையோடு ஓடி வருகிறான். யார்? ராஜா ஓடி வருகிறான். தானியேலை அடைத்து வைத்திருந்த அந்த சிங்க கபிக்கு முன்னாலே வந்து நின்று அப்படியே கூப்பிடுகிறான், தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று கேட்கிறான். ஆக அருமையான தேவ பிள்ளையே, அந்த ராஜாவுடைய கேள்விகளுக்கு தான் இந்த பதிலை இந்த அருமையான தேவ மனிதன் கூறுகிறான். ஒரு முறை கூட நான் அந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்னாலே வைக்க விரும்புகிறேன். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அத்தேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். ராஜாவே, உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ராஜாவே, உமக்கு முன்னாலே நான் நீதிகேடு செய்தது இல்லை என்றார். தேவ பிள்ளையே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, வீராங்கனையே, இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதல் உருவாக வேண்டும் என்ற பாரத்தோடு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளே, ஓ ஜெபிக்கிற உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று என்னுடைய ஆண்டவர் என்னை பாரப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தினமும் ஆமென் ஆண்டவருக்கு முன்னாலே நேர்முழங்காலிலே நின்று இந்த தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவ பிள்ளையே, ஓ அந்த வாக்கு உறுதியில் நீ உண்மை உள்ளவனாக உண்மை உள்ளவளாக இருக்கிறாயா? என் ஆண்டவர் உன்னை கேட்கிறார். தேவ பிள்ளையே, தானியேலுக்கு முன்னாலே அவனுடைய உயிருக்கு எதிரான போராட்டம் உருவான நேரத்திலும் கூட அவன் ஆமென் ஆண்டவருக்கு உண்மையுள்ள மனிதனாக இருந்தான். எப்படியாக ஆண்டவருக்கு உண்மையுள்ள மனிதனாக இருந்தான்? அவனுடைய தேசத்தை குறித்து தினமும் மூன்று வேளை ஜெபிப்பேன் என்று ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்திருந்தானே, அந்த வாக்கில் அவன் உண்மையுள்ளவனாக இருந்தான். தேவ பிள்ளையே, ஓ அவனை சிங்கங்களால் சேதப்படுத்த முடியவில்லை, முடியவில்லை. தேவ பிள்ளையே, ஜெபிக்கிற ஓ வீராங்கரையே, வீரனே, ஓ ஜெப வீரனே, வீராங்கரையே, இந்த காரியம் உனக்கு ஆமென் எப்பொழுதும் உணர்வுக்குள்ளாக இருந்தாக வேண்டும். அடுத்து அவன் என்ன கூறுகிறான்? தேவ பிள்ளையே, ராஜாவுக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை. என்ன நீதிகேடு செய்ததில்லை? இந்த தானியேலுக்கு கொடுத்த பொறுப்பு என்ன? தேசாதிபதி. தேசாதிபதியாக இருக்கிற ஒருவன் நியாயங்களை புரட்ட முடியும், அக்கிரமங்களை அருமையான தேவ பிள்ளைகளே ஆமென் சாதகமாக எடுத்து அந்த ஆமென் தேவ பிள்ளையே ஓ கையூட்டு பெறுவதற்காக அவர்களுக்கு அவை ஆமென் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க முடியும் தேவ பிள்ளையே. ஆக இந்த தேசாதிபதி என்ன செய்தான்? அவனுக்கு அளித்த அரசு உத்தியோகத்திலே அவன் உண்மையுள்ளவனாக இருந்தான், நீதி உள்ளவனாக இருந்தான், நீதி செய்கிறவனாக இருந்தான். ஆக நாம் ஜெபிக்கிறவர்கள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நான் என் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானாக இருக்கிறேன், என் வாழ்க்கையிலே நீதிக்கு எதிரான எந்த காரியங்களும் நடைபெறவில்லை. ஒருவேளை நாம் அரசு அதிகாரியாக இருக்கலாம், அல்லது அங்கீகாரம் பெற்ற ஏதோ ஒரு நிறுவனத்தின் பணியாளராக இருக்கலாம். ஓ தேவ பிள்ளையே, நாம் கையூட்டு பெறுவதற்காக நாம் நீதியை அநீதியாக, அநீதியை நீதியாக மாற்றுகிறவர்களாக ஒரு காலம் இருக்கக்கூடாது. நாம் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள், நேர்முழங்கால் ஜெப வீரர்கள், வீராங்கனைகள், நம்முடைய வாழ்க்கையிலே தானியேலை ஆமே நாம் பின்பற்றுவோமே ஆனால் நிச்சயம் நிச்சயம் நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரிப்பார். நம்முடைய தேசத்தில் ஒரு எழுப்புதலை தருவார். கர்த்தர் மகிமைப்படுவார். மாத்திரமல்ல தேவ பிள்ளையை, வேதம் கூறுகிறது, உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அடுத்து அருமையான தேவ பிள்ளையே, கையூட்டு பெறுகிறவர்கள், அருமை லஞ்சம் பெறுகிறவர்கள், இவர்களை குறித்து ஆமென் வேதம் சொல்கிறது, பரிதானம் வாங்குகிறவர்களுடைய கூடாரத்தை அக்கினி பட்சிக்கும். ஆமென். கடினமான வார்த்தைகளை உனக்கு நான் கூறினாலும் ஆண்டவர் அந்த வார்த்தைகளை கூறுமகனே, ஜெப வீரர்கள் வீராங்கனைகள் உண்மையுள்ளவர்களாக ஆமென் நீதியுள்ளவர்களாக இருக்க வேணும். இருப்பார்களே ஆனால் இந்த தேசத்திலே ஒரு மகாபெரிய அக்கினியை, எழுப்புதலின் அக்கினியை சீக்கிரத்திலே நான் போடுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அம்மே நல்ல பிதாவே, உம்முடைய கரத்தில் இந்த வார்த்தைகளை ஆண்டவரை வைக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, நேர்முழங்கால் ஜெப வீரர்கள் வீராங்கனைகளுக்கு என்று என் ஆண்டவர் அடிமையோடு பேச சொன்னீர், பேசியிருக்கிறேன். என் ஆண்டவரே, என்னுடைய அருமையானவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய அருமையானவர்கள் நீதியுள்ளவர்களாக இருக்கட்டும். அம்மே நீர் நீதிமானை ஒரு காலும் கைவிடுகிற தேவன் அல்ல. என் ஆண்டவரே கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், கர்த்தர் மகிமைப்படும். தொடர்ந்து இவருடைய ஜெபங்கள் ஆண்டவரே தேசத்தை அசைக்கட்டும், தேசத்திலே ஒரு மகாபெரிய எழுப்புதல் உருவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.